இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை திருநகர் ஏரியாவில் வருது. புது வீடு, கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் வந்து தெற்கு பத்த வாசல். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 60,000 ரூபா. பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஏரியா வந்து திருநகர், மதுரை.